எல்லாருக்கும் ஹாய். விஜய்னு தன்னோட நேமை தமிழ் சினிமாவில் பதிவு பண்ணிட்டு சிறந்த நடிப்புனால, சிறந்த டான்ஸ்னால, சிறந்த சண்டை காட்சினால மக்களாகிய ஃபேன்ஸ் மூலமாக விஜயை இளைய தளபதினு அடமொழியோட வச்சு தமிழ் சினிமாவில் களம் இறங்கி நிறைய ஹிட் மூவிஸ் துப்பாக்கி, மெர்சல், தெறி, கத்தி, பிகில், லியோ, பீஸ்ட், மாஸ்டர்னு சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களையும் கதைக்களத்திலையும் பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் கிங்காகி பிளாக் பஸ்டர் மூவிஸை கொடுத்து தளபதி விஜயா உருவெடுத்து தமிழ் சினிமாவையே ஆட்டி படைச்சிட்டு இருக்காரு தளபதி விஜய். இப்படி விஜய் நிறைய hit movies, blockbuster movies படங்களில் நடிச்சிருக்காருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் விஜய் நடிக்க இருந்த சில பல காரணங்களால் வேறு ஆக்டருக்கு போய் அந்த படம் பிளாக் பஸ்டரான படங்களோட லிஸ்ட் என்னன்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் எடுத்து ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக்கில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் ரகுவரன் நடித்து வெளிவந்த படம் முதல்வன். இந்த முதல்வன் படத்தில் வர்ற அந்த அரசியல் களம், அப்புறம் லவ் சீன்ஸ், ஒரு நாள் முதல்வர் மாதிரியான விஷயங்கள்லாம் அப்போது பயங்கரமாக டைரக்ஷன் பண்ணியிருந்தார் சங்கர். ஏ ஆர் ரஹ்மான் இந்த படத்தோட பிஜிஎம்ஸ் மிரட்டியிருப்பார். எல்லா சாங்ஸுமே ஹிட்டு. இந்த படத்தில் டைரக்டர் சங்கர் அர்ஜுன்கிட்ட கதை சொல்கிறதுக்கு முன்னாடி விஜய்கிட்ட தான் ஸ்டோரி சொல்லியிருக்காரு. ஏதோ சம் ரீசனுக்காக இந்த படம் விஜய் விட்டு போக ஆக்ஷன் கிங் அர்ஜுன்கிட்ட போய் அவரோட மிரட்டலான ஆக்டிங்னால படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி வசூல் ரீதியாகவும் அதிக லாபத்தை கொடுத்துச்சு. ஹார்ட் லக் இந்த முதல்வன் படத்தை விஜய் தவற விட்டார். ரெண்டாயிரத்தி ரெண்டில் லிங்குசாமி டைரக்ஷனில் வெளிவந்த படம் தான் ரன். மாதவன் நடிச்சிருப்பார். ஏஎம் ரத்னம் ப்ரொடியூஸ் பண்ணி வித்யாசாகர் இந்த படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். சாங்ஸ் எல்லாமே ஹிட்டு. நல்ல கதையமைப்பு, லவ் சீக்வன்ஸ்லாம் நல்லா இருக்கும். இந்த படத்துக்கும் ஸ்டோரி சொல்ல விஜய்கிட்ட தான் போயிருக்காரு லிங்குசாமி. ஏதோ சில காரணங்களுக்காக படம் மாதவன்கிட்ட போய் படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் விஜய் தவற விட்டுருக்காரு. அப்புறம் ரெண்டாயிரத்தி நாலில் இயக்குனர் சேரன் இயக்கி நடித்து அவரே ப்ரொடியூஸ் பண்ணி பரத்வாஜ் மியூசிக் கம்போஸ் பண்ணி வெளிவந்த படம் தான் ஆட்டோகிராஃப். இந்த ஆட்டோகிராஃப் படம் கதை அவ்வளோ அழகாக இருக்கும். படமும் சலிக்காமல் அமைதியாக போகும். நேஷனல் அவார்ட்லாம் இந்த படம் வாங்கியிருக்கு. சேரன் ரொம்ப ரியலாக கேரக்டரோட ஒண்டி ரொம்ப சூப்பராக நடிச்சிருப்பார். சாங்ஸ் எல்லாமே ஹிட்டு. பிஜிஎம்லாம் சபேஷ் முரளி போட்டிருப்பார். கதை எழுதிட்டு சேரன் விஜய்கிட்ட தான் போயிருக்காரு. சம் ரீசனுக்காக விஜய் நடிக்காமல் போக சேரனே ஆக்ட் பண்ணி ஹீரோவாகவும் உருவெடுத்து படமும் நேஷ்னல் அவார்டை தூக்கிட்டு போயிடுச்சு. விஜய் இந்த படத்தையும் மிஸ் பண்ணியிருக்காரு. அப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் அதே லிங்குசாமி டைரக்ஷனில் வெளிவந்த படம் சண்டைக்கோழி. விஷால், ராஜ்கிரண் நடித்த இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் போட்டிருப்பார். எல்லா சாங்ஸுமே ஹிட். நல்ல ஒரு குடும்ப கதை இந்த சண்டைக்கோழி படம். நல்ல ஸ்டோரி, ஃபைட் சீக்வன்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கும். இந்த கதையும் விஜய்கிட்ட கொண்டு போன லிங்குசாமி இந்த கதையை விஜய் ரிஜெக்ட் பண்ண படம் விஷால்கிட்ட போய் படமும் ஹிட்டாகி வசூல் ரீதியாகவும் சாதனை படைச்சிச்சு. ஏற்கனவே லிங்குசாமியோட ஸ்டோரி ரன் படத்தையும் மிஸ் பண்ண விஜய் சண்டைக்கோழியையும் மிஸ் பண்ணிட்டார்.
அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தில் ஹரி டைரக்ட் பண்ணி டிஎஸ்பி மியூசிக் கம்போஸ் பண்ணி வெளிவந்த படம் சிங்கம். போலீஸ் அதிகாரியாக சூர்யா நடித்த படம். நல்ல காதல் கதை, ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கும், டயலாக்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூர்யாவை பார்க்குறதுக்கு முன்னாடி ஹரி விஜய்கிட்ட போக விஜய் நோ சொல்ல வேல் ஆறுக்கு அப்புறம் சிங்கம் படத்தில் ஹரி சூர்யாவோட சேர்ந்தார். படம் மெகா பிளாக் பஸ்டர். இந்த படத்தை விஜய் மிஸ் பண்ணார். அப்புறம் கதையின் தொடர்ச்சியாக சிங்கம் டூ, சிங்கம் த்ரீன்னு படம் அடுத்தடுத்து வந்து அந்த படமும் ஹிட் ஆச்சு. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கேவி ஆனந்த் டைரக்ஷனில் வெளிவந்த படம் அநேகன். தனுஷ் நடித்த இந்த படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் கம்போஸ் பண்ணி வெளிவந்த இந்த படத்தில் எல்லா சாங்ஸுமே ஹிட்டு. நல்ல ஸ்டோரி, ஃபைட் சீன்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கேவி ஆனந்த் இந்த படத்தை விஜய்கிட்ட கொண்டு போயிருக்காரு. விஜய் ஏதோ சம் ரீசனுக்காக நோ சொல்ல படம் தனுஷ்ட்டு போய் அநேகன் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் விஜய் மிஸ் பண்ணியிருக்காரு. இப்படி விஜய் தமிழ் சினிமாவோட முக்கியமான டைரக்டர்ஸ் கதை சொல்ல சம் ரீசனுக்காக ரிஜெக்ட் ஆக வேறு ஆக்டர்கிட்ட போய் படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி பிளாக் பஸ்டர் ஆச்சு. என்னதான் விஜய் வேற அடுத்தடுத்து பிளாக் பஸ்டர் ஹிட் மூவிஸ் கொடுத்தாலும் இந்த பிளாக் பஸ்டர் படங்களை மிஸ் பண்ணதுக்கு ஒரு ஓரத்தில் ஃபீல் பண்ணிட்டு தான் இருப்பார் விஜய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தளபதி விஜய் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வேறு படம் ஏதோ மிஸ் பண்ணியிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.